பார்த்தா இந்த மயிறு வரும்.
யாருக்கு வார்த்தா?
இல்ல இந்த மயிறு எதுமா சொல்லு இப்ப.
ஏய், சத்தி ஒரு நாடு நாடு
சரி சத்தியபுர நாடு. ஏம்மா நீ ஆட்டாத எனக்கு கிளம்புது.
என்ன கிளம்புது?
இல்ல பின்னாடி கோவா.
நான் வந்தாலே ஏன் ஆக மாட்டேதோ தெரியல. இந்த ஊர்ல இருக்கிறவங்க பாறான், கட்டி பிடிக்கிறான், ஆடுறான், போயினே இருக்கிறான். ஒரு இன்னைக்கு வரட்டும், சொக்குப்படி போடுறேன்.
விண்வெளி, ஏய் விண்வெளி, என்னடி ஆச்சு உனக்கு?
என்னப்பா? நான் ஒன்றும் செய்யலை சாமி, என் கையில் அந்த அளவுக்கு பணம் கிடையாது.
அவர் செய்யற நிலைமையில ஒண்ணும் இல்லை.
ஏய்,
மோட்டர் காயிலா போயிடுச்சான்.
வாட்டர் காயலா போச்சு.
பம்ப் செட் வச்சுருக்கிறாரு. தண்ணி பாயம் பாயன்னு நினைக்கிறாரு. ஒரு ஆறு மாசம் ஆகுது பாயத்தில்லை. மோட்ரு ரிப்பேர் பண்ணணுமா?
கரெக்டாக சொன்னேம்மா ஜோசிக்கார மாரி.
ஏய் விண்வெளி, எழுந்துரு, என்னடி ஆச்சு உனக்கு?
நாட்டு மக்கள் அனைவருமே என்னை பார்த்து கேவலமா பேசுறாங்க.
என்னடி பேசுறாங்க?
என்னை பார்த்து எந்த ஒரு வார்த்தை சொல்லி இருந்தாலும் பரவாயில்ல, என்னை பார்த்து தேவடியான்னு கேட்கறாங்க.
உன்னை பார்த்து தெவிடியார் உடுத்து விட்டார்களா? யார் அது?
இந்த ஊர்ல இருக்கிற என் சக்காத்துக்கு தான்.
அப்படியா?
எப்ப என்னை பார்த்து தேவடியான்னு கேட்டாங்களே அப்பயே நான் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அதுக்கு என்ன செய்ய போற?
நேரா போய் கடைக்கு போய் கால் கிலோ வெள்ளம் வாங்கி துட்டு செத்து போலான்னு முடிவு.
ஐயோ வெள்ளமா, அது ரொம்ப விஷமா சரிம்மா, எப்படி சாப்பிட போகிற?
சரி வெள்ளம் சாப்பிட்டா நம்ம சாக மாட்டோமே சொல்லிட்டு தான் கயிறு எடுத்து போய் வாய் மாத்த தூக்க மாட்டிக்கலான்னு போவேன்.
வாய மரத்துலையா? ஐயோ கலங்கி அதிகமாக இருக்குமே, ஸ்ட்ராங்காக இருக்குமே அதில்.
சரி வாய் மாத்த தான் தூக்க மாட்டிக்க மாட்டோமேன்னு சொல்லிட்டு அண்ணன் கூட தண்ணியில் உயிர் செத்து போலான்னு போனேன்.
வேணா ராஜா, ஆயம் அதிகமாக இருக்கும், அண்ணன் கூட தண்ணியில் இறங்கிட்டு போகிற.
எப்படி அப்பா எனக்குன்னே வந்துக்கிறியா நீ? இதுக்கப்புறம் எலக்ட்ரிஷன் யாருப்பா கரண்ட் ஆஃப் பண்ணுங்கடா, நான் கை வச்சு சேர்த்து போறேன். நான்
ஆ ஆ கரெக்டாக ஆஃப் பண்ணாங்க பாரு, நல்ல ஜலமா பாரு. அதுக்குன்னு போய் உக்காந்துக்கிறான் பாரு கொள்ள.
மீன்விழி, நீ என்னை விட்டு இருந்து விட்டால் என்னை பாதுகாத்து யார் இருந்தோம்?
என்னை சாவடிச்சுட்டு தான் போயிருப்பான்.
ஏன் நீ அப்படிலாம் சொல்ற?
கையெடுங்க முதல்ல. நாட்டு மக்களுடைய வாயை அடைக்க வேண்டும் என்றால் இந்த நாட்டுக்கே நான் மகாராணி ஆக வேண்டும்.
ஏய், நீ யார் எனக்கு? என்னுடைய அன்பு காதலி, வருங்கால மனைவி. நீ எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருவேன். உனக்கு என்ன வேணும் கேளு, அதை மட்டும்
இந்த நாட்டுக்கு மன்னவர் யார்?
ஏய், நான் தாண்டி,
உங்களை நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த நாட்டுக்கு நான் யார்?
நீ தான் மகாராணி.
அப்படி என்றால் நாடு நகரம் அத்தனை என் பேருக்கு எழுதி வச்சிருக்கோம். எனக்காண்டி இல்லை, நாட்டு மக்கள் அனைவருமே என்ன மகாராணின்னு ஏத்துக்கணும். அதனால தான் தரமுள்ளனா சொல்றேன், விட்டுருங்க, நான் போறேன்.
அப்படியா? மீன்விழி, எதற்கு கவலைப்பட வேண்டாம், எழுந்துரு.
தரலன்னா சொல்றேங்க, நான் விட்டு நான் போறேன்.
ஏய், தரம் எழுந்துரு.
தரமுள்ளனா சொல்லுங்க, நான் விட்டு போறேன்.
போயிரு நாடிகளா.
டேய் எழுந்துரு மேல. டேய் ஏறவன் வாடங்க.
ஏய் சொல்லு எஜமா.
டேய் எப்படி என்றால் என்னுடைய அன்பு காதலி மீன்வழி இருக்கின்றாள்.
ஏய் என்ன? ஏய் ஆமா.
அவளுக்கு நாடு நகரம் அனைத்து எழுதி தரணும்.
ஏய் எஜமா எத்தனை வந்துட்டுக்கிற?
சீக்கிரமா எழுதிக்கு தான்.
உன் பேனால மழுகிது.
நான் எங்க வச்சிருக்கேன் பேனா?
ஏ இல்லை, லிக்கிது எத்தனை வந்துட்டுக்கிற?
ஏங்க
உன் பேனால மழுகித சொல்லி எழுதுறேன்.
டேய் என்னுடைய பேனால மையம் இருக்கு, கொடுக்குறவங்க கிட்ட கொடுக்குறேன்.
என்ன? ஏய் இருக்குதா? ஏ
உன் பேனால மையம் தான் ஏத்து.
ஏய் மிருதங்கார கிட்ட இருக்குது பாரு, போ கட்ட பேனா வாங்கினா.
டேடியம்மா பேசாக்குத பேனா இல்லையா? எஜமா பேனா வாங்கின்னு வந்துட்டேன், கடை வாங்கின்னு வந்துக்கிறேன்.
என்னடா அதுக்கு?
இல்லை வச்சு எழுதணும்ல, பெஞ்சு வேணும்.
ஆமா. டேய் இந்த இரவுல போய் யாருக்கிட்ட பேச்சு கேட்பாங்க?
தயவுசெய்து சொல்கிற மாதிரி கத்தாத, முட்டின்னு முட்டின்னு வருது எனக்கு வேற.
ஏன்டா என்னது
இந்த கோவம் எஜமா என்ன வராதானே எனக்கு?
கோவம் வருதா? சரிம்மா சரிம்மா.
எஜமா வச்சு அந்த டேபிள் வேணும்.
அதுக்கு
அம்மாவை
டேய் டேபிள் இல்ல போ. என்ன?
எஜமா அம்மா ஓவரா கத்துறாங்க, அம்மாவை முட்டி போட சொல்லு.
டேய் எங்க
டேய்
ஏய் முட்டி சொல்ல
அட பாவி, எனக்கு முட்டி போட்டு பழக்கம் இல்லடா.
ஏம்மா உனக்கா கால் மணி நேரத்துக்கு முன்னாடி பின்னாடி பார்த்தனே. இல்ல அம்மா படுத்திருந்தது.
பத்துன்னு இருந்தாங்க.
ஆமா.
டேய் அம்மாவை குனி சொல்லணுமா?
ஏ ஆமா குனி சொல்லு.
மின்வெளி நாடு நகரம் வேணும்ல.
நான் குனிய மாட்டேன்டா, நான் குனிய மாட்டேன். நான் பண்ண முடியாது. சரி சரி வா வா குனிற வா.
டேய் டேய்
உனக்கெல்லாம் போய் நான் முட்டி போற தகுந்து போய் போதுமா பாரு.
ஏம்மா எட்டல எட்டலம்மா.
ஐயோ என்னடி ரோதனை இது வேற.
ஏம்மா எட்டல உண்ண.
என்னடா இது?
ஏம்மா எட்டல உண்ண.
என்னடா பத்துக்கிட்டு மாடா?
ஏம்மா இப்ப கரெக்டா இருக்குது பாரு.
என்ன செய்யற?
குழந்தைங்களா குதிரை சவாரி.
எஜமா தப்பா நினைக்காத, எழுதும் போது கால் ஸ்டிக்கா வரனால ஆட்டி பார்க்கறோம். இல்ல ஒரு நாள் வீட்டுல.
டேய் இங்க சொல்றது ஏதுற முதல்ல.
ஏ இரு சொல்லு.
இந்த சத்தியபுர நாடு நாடு
சத்தியபுரி நாடு இரு. வார்த்தை இந்த மயிறு வரும்.
யாருக்கு பார்த்தா?
இல்ல இந்த மயிறு எஜமா சொல்லு இப்ப.
டேய் சத்தியபுர நாடு நாடு
ஏ சத்தியபுரி நாடு. ஏம்மா நீ ஆட்டாத எனக்கு கிளம்புது.
என்ன கிளம்புது?
இல்ல பின்னாடி கோவா நீ வேற சொல்லு.
டேய் சத்தியபுர நாடு நகரா
ஏ சத்தியபுரி எஜமா வா சொல்லுவா.
டேபிள் சரியில்லை பிறகுது, ஒரு தட்டு தட்டுறா ஸ்டெடியாக நிற்கும்.
எஜமா சொல்லு.
என்னடா செய்யற?
ஏய் தவிட சும்மா இருக்கிய. எஜமா சொல்லு இப்ப.
சத்தியபுர நாடு
இல்ல மயிர்
ஐயோ என்னடா பின்னாடி குச்சி வச்சு குத்துற?
என்னடா செய்யற?
இல்லம்மா மயிர் எடுத்துக்கிறேன்.
ஆ
ஆ சொல்லு எஜமா இப்ப.
சத்தியபுர நாடு நாடு
சத்தியபுரி நாடு.
ஏய் எங்கடா வைக்கிற?
நாடா போட.
ஏம்மா மயிர் மின்ன டப்பால இருக்குதுல்ல, இங்கி டப்பால. சொல்லு எஜமா இப்ப.
டேய் சத்தியபுர நாடு நாடு நகர்
ஏ சத்தியபுரி நாடு.
சொல்லாச்சுமா இல்ல அச்சச்சு ஊதுற பின்னாடியே என்ன மைய.
என்ன செஞ்சிப்ப? டேய், சத்தியவர நாடு நகரம் அனைத்து உப்புச்சட்டி.
ஏ எத்தனை வாட்டி தான் அதே சொல்லி கிடப்பீங்க?
டேய், எழுதுனதுனால மாத்தி சொல்லுவாங்க.
சரி சொல்லு.
சத்தியவர நாடு நகரம் அனைத்து உப்புச்சட்டி வரவோடு
சத்துபுரி சத்துபுரி நாடு. ஏ
என்னுடைய அந்தரங்க காதலை மீன்விழிக்கு சொந்தம்.
ஆமா. ஏ
கையெழுத்து போடு. போறியா கையெழுத்த?
ஏம்மா இன்னும் கொஞ்சம் தீ உனி எட்டல என்னம்மா?
கையெழுத்து போறியடா?
ஏ இல்லை நீ போ பாரு, ஃபர்ஸ்ட் பாரு, கரெக்டாக எழுதிருப்பேன் பாரு அப்படியே.
சபாஷ்.
ஏ ஆமா நீ போட கையாட்டு.
டேய் கூடாத.
ஏ நான் குஞ்சினா இருக்கட்டுமா ஏந்துக்கட்டுமா?
ஏம்மா நீ இன்னும் அரை மணி நேரம் குனி.
அரை மணி நேரமா?
இல்லை நான் ரெண்டே நிமிஷம் எழுதிடுறேன்.
டேய் இந்தா சாட்சி கையெழுத்து போடு.
ஏ ஏம்மா ஐயா கையாட்டு போட்டாரு பாரு, கரெக்டாக இருக்குது.
ஏ கரெக்டாக இருக்குது. சாட்சி கையெழுத்து போட்டு எடுத்துன்னு போயா எங்க அம்மா பீரோல எடுத்துன்னு போய் வை போ.
ஏ ஏம்மா உங்க அம்மா இதுல வைக்கிட்டான், அது ரொம்ப திரும்ப இருப்பேன் இருக்குமே.
பீரோ சொல்லு.
அதான் பீராதான்.
ஏன் பீரோல எடுத்துன்னு போய் வை?
ஏம்மா மேலே கீவா.
உனக்கு எங்க எடுத்தாங்க வை? சொல்ல மாட்டேன்.
மீன்விழி, நீ கேட்டு வருகிறோம் நாடு நகரம் அனைத்து உப்புச்சட்டி வரவோடு உன்னுடைய பேர்ல எழுதியாச்சு.
இப்பொழுதே உங்களுக்கும் எனக்கும் திருமணம்.
திருமணமா? திருமணம் ஒரு மணி வாக்கம்மா.
ஏம்மா ஏம்மா பீரா பூட்டி போய்க்குதே, பீரா சாவி அடிக்குதே. பீரா சாவி பூட்டிக்குதுமா, பீரா சாவி கூட.
இப்ப கேட்க வேண்டிய நேரம் அது.
இல்லம்மா பீரா சாவி.
அம்மா பேக்ல அடி இழுக்குது போல்.
ஏம்மா அடியில கை போகுமா உள்ள?
டேய் வணங்க.
என்ன
உள்ள அஞ்சு பேரா இருக்கு, எது திறந்திருக்கோ அதுல வை போ.
ஏ எதுமா அஞ்சுமே கை போகுமா உள்ள?
எனக்கு அவ சிரிப்பில்லை, நீங்க உட்காருங்க. இப்பொழுதே உங்களுக்கு எனக்கு திருமணம்.
சீக்கிரம் ஆகட்டும்.
திருமணம் என்றால் மங்களவாத்தியம் இருக்கு.
ஆமா,
இப்பொழுதே மங்களவாத்தியம் ரெடி பண்ணிட்டு வந்துரு.
சீக்கிரம் ஆகட்டும்.
அங்கிள்
வணக்கம்மா, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேம்மா, நீ நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன்.
ஒன்றுமா இருக்கிற?
உண்மை தெரியா?
அதான் இன்னும் நல்லா இருப்பேன்றேன்.
நல்லா இருக்கிறேன். அன்னைக்கு முன்ன வேலிகாத்தா தோப்பு பக்கத்துலயே அடிச்சிங்களே, ஞாபகம் இருக்குதா?
அந்த கோயிலாண்ட ஒரு கல்யாணத்துக்கு அடிச்சேன்.
ஆ ஆ அதே மாதிரிதான் இப்ப அடிக்கணும்.
இப்போ அடிக்கணுமா?
ஆமா,
முன்ன அடிச்சதே கொடுக்கல,
இப்ப பின்னாடி அடிங்க, குத்துறேன் குத்துறேன்.
பின்னாடி அடிச்சா கொடுத்துட்றியா? சரி அம்மா, போகிறச்சா.
என்ன செஞ்சில கொடுத்தானா, என்ன செஞ்சில கொடுத்தானா, என்ன சனையா ஆக்கி விட்டானா. நான் சனையும் ஆகலடே, நான் தெருவார சுத்துறேன்டா, நான் தெருவார சுத்துறேன்டா.
என் மாமா வருவாருன்னு, என் மாமா வருவாருன்னு நான் மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். அந்த மல்லிகைப்பூ வாடிடுச்சு. என் மாமாவே காணலையே, என் மாமாவே காணலையே. என் ராஜா வருவாருன்னு, என் ராஜா வருவாருன்னு நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன். அந்த ரோஜா பூ வாடிடுச்சு. என் மாமாவே காணலையே, அந்த ரோஜா பூ வாடிடுச்சு. ஓ ராஜா வசிமானே, என் ராஜா வசிமானே, உனக்கு எப்படிடா ஏமா வந்தா?
காவட்டியில்.
ஓ எப்போ ஓ சரில அரை மணி நேரமா வேணும் நின்னு இருக்குது. அப்போ உனக்கு வரக்கூடாதாடா ஏமா?
போல.
ஏ ராஜா, காலையில கூட வேணாம் அரை மணி நேரம் நிறுத்திட்டு பிளாக்ல எங்க சாராய விற்கிறாங்கன்னு தேடினியாடா.
ரெண்டு நாள் பண்ண வரேன்.
உனக்கு அப்பா கூட வரக்கூடாதாடா? கள்ளக்குறிச்சியில அறுபது பேர் செத்தாங்களே, அப்ப கூட வாடா உனக்கு புத்தி வரக்கூடாது. ஏ ராஜா, உனக்கு எப்படி எப்போ ஏமா வந்தா? உனக்கு நெஞ்சாட்சி சத்தியா இல்ல உன் கொஞ்சம் தள்ளி ஆட்சி சத்தியா? எப்போ எப்ப உனக்கு குறிக்காரிக்கும் வித்தியாசம் தெரியாது, கூத்தாடிங்களுக்கும் வித்தியாசம் தெரியாது. பணப்பாங்க பஸ் ஸ்டாண்ட்ல குறிக்காரி கொண்டி குடிச்சிட்டு உதவாங்கனியடா. உனக்கு இப்படி எப்பா ஏமா வந்தா? ஒய்யா ராஜா, அடுத்த வாரம் வேற பாண்டிச்சேரி நாடகம் இருக்குதுடா. பாண்டிச்சேரி போய் நாடகம் நீ பேக்க காலியே எத்தனை வருவே எப்போ? நீ கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகலன்னு சவுண்ட் வரும்போது பிளாஸ்டிக் பாட்டிலா வாங்கி வச்சுக்க வேண்டியது. அந்த நேரம் காலம் எப்படி வருமோ? ஓய சவர குஞ்சிராஜோ, ஓய பட்டு குஞ்சிராஜோ, ஓய சேட்டு குஞ்சிராஜோ.
யாரு செத்து போனாங்க? ஒப்பாரி
அவங்க சாவு கடிக்கிற மோளை அடிச்சாங்க, நீ செத்து புடியாங்கட்டு. நான்
செத்துருவாங்க. உனக்கு செத்துருவாங்க. மூஞ்சி பாரு.
எப்ப என்ன அடிச்சு நான் இருப்பேன்.
ஏய் மீன்விழி என்னை விட்டு பிரிந்து விட்டா
அவங்க அடிச்ச தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஏய், இருந்தாலும் மங்களவாதி வாசித்துக் கொள்ளு.
என்னங்க மங்களவாத்தியமா வாசிங்க.
ஏய்
ஏய் படையப்பா,
பட படையப்பா அம்மா நீலாம்பரி வந்துக்கிறாங்க இப்போ.
வயசானாலும் உன்னோட ஸ்டைல் அழக போலடா.
இன்னைக்கு கூட கருப்பு கலரு
நேது கருப்பு கலரு, நேதுரா கருப்பு கலரு.
பட்டாப்பத்தி உள்ள. ஏய் மீன்பிடி, நான் யார் உனக்கு? உன்னுடைய அன்பு காதலன், வருங்கால கணவன். எட்டி ஒதுக்கிறே, நாட்டு மக்களை ஏழுங்க பேச மாட்டாங்க.
This is an எட்டி வச்சான் கல்யாணம்.
எட்டி வச்சாங்க கல்யாணமா? கல்யாணம் நடந்தது இப்போதே பஸ் நைட்டு வாடி.
ஏய்
டேயா என்னது டேயா?
ஆமாண்டா ஆமாண்டா டால்டா.
டால்டாவா?
ஆமாண்டா லவடி கோபால்.
லவடியா?
கோபாலா
கோபாலா? என்னடி சொல்ற?
முடிஞ்சு போச்சு. உள்ள யாரு சைலண்ட்.
என்னது முடிஞ்சிச்சு
எல்லாமே முடிஞ்சு போச்சு.
எல்லாம்?
டேய், உனக்கு திருமணம் ஆகி விட்டது என்று ஒரு தாயே நான் ஏத்துக்கணும்னா இல்லையா?
ஆமா ஆமாடி, கல்யாணம் ஆயிடுச்சா?
அதே மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா. ஆமா.
மீன்பிடி விளையாடுறதுக்கு எதிராக கிடையாது. வாடி.
ஏய், உங்களுடைய திருமணத்தின் போது மாலை எடுத்து கொடுத்தவர் யார் என்று தெரியுமா?
ஆமா, என் நாட்டு தலைவர் யார்?
அவர் தானே என்னை தொட்டு தாலி கட்ட.
ஏய், தேவடியா!
என்னத்துக்கு இப்ப கத்தன? என்னத்துக்கு கத்தன? யாருக்குன்னா இப்ப புரிஞ்சிருக்குமா நீ சொன்னது? ஜூடியா தேவடியான்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். ஜூடியா
அடி தேவடியா!
என்ன என்னத்து கத்துற? என்னத்துடா கத்துற? என்னத்து கத்துற? வலிக்கணும் வாங்களா துட்டு. சம்பளம் எப்படிடா கேட்டு வாங்குவாங்க? மூணு பொண்டாட்டிக்கு மூவாயிரம் ரூபாவா? எப்படி கேட்டு வாங்குவாங்க?
மூணு பொண்டாட்டியா?
ஆ
அடிப்பா, ஊரு ஊரு இதே போல சொல்.
எங்க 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 வேன் ஏன் நிக்குது? அரை மணி நேரம் ஓச்சேரில் ஏன் நிக்குது? உனக்கு ஏன் நிக்குது ஓச்சேரில்?
வண்டி வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
ஆ வண்டியா? வண்டியா பஞ்சர் ஆகுதா? வண்டியாடா பஞ்சர் ஆகுதா? ஏன் நிக்கிற? நாங்க நின்னு கொடுக்கணும், நீ வந்து நேட்டா வந்து எட்டு சாரி பார்த்த மிஸ்டேக்குன்னு ஏத்துப்பாங்களா?
என்னை விட்டு தான் வந்துருது.
எங்க ஏன் எங்களுக்கு மேல பழந்திக்கு அட்ரஸே தெரியாதா? இல்ல முன்ன பின்ன இந்த ஊருக்கு நாங்க வந்தது கிடையாதா?
அதெல்லாம் யாரு
யார் யார் உன்னை யாரா கட்ட?
நேற்று காலையில் வண்டி வண்டி ஆள் இல்லை, எங்கே போயிருந்தாங்க?
ஆ ஏன் ஏன் நான் சத்தி நந்த ஒரு உண்மைமா, இந்த ஊருக்கு எங்களுக்கு அட்ரஸ் தெரியாதா?
அரை மணி நேரம் ஆள் இல்லை.
வாழைப்பந்தல் போகிற ரூட்டு மாம்பாக்கு பக்கத்தில் இருக்குதுப்பா, வானாப்பா நான் கேட்டு எங்களுக்கு தெரியும்பா, வாப்பா நான் பல வாட்டி போய்க்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இல்லை இல்லை ஊருக்கார்கிட்ட நான் லொக்கேஷன் அனுப்ப சொல்லிக்கிறேன். இந்த ஊரில் யாரோ ஃப்ரெண்டுக்கிறாங்கன்னா லொக்கேஷன் அனுப்புனான். மாம்பாக்கத்துக்கு முன்னாடி வண்டி நிறுத்திட்டா லொக்கேஷன் அந்த அனுப்பிச்சு வச்சுக்கிறாங்களா, அது எடுத்து கேட்டு காமிக்கிறான். மேலே பையனுக்கு எப்படி போகணும்னு கேட்டால் பரவாயில்ல, அவன் வாட்ஸ்அப் எடுத்து லொக்கேஷனுக்கு எப்படி போகணும், ஊர் பேர் ஏடா லொக்கேஷனு? டேய் உனக்கு தான் அரைக்குறையா படிச்சுட்டீங்கன்னா அது உனக்கு தேவையில்ல. ஊர் பேருக்குது வாய்க்குது கேட்டுன்னு வர போறான். போன எடுத்து காமி லொக்கேஷனுக்கு எப்படி போகணும்? இன்னைக்கு வண்டி ஓட்டு போகிற போது அங்கே அங்கே போய் கேளு லொக்கேஷனுக்கு எப்படி போகிறதுன்னு.
தூங்கி நிற்கிற மாதிரி இருக்கிறான். இதெல்லாம் கேட்கறான்.
காலையில ஏன் வேன் நிற்குது?
எங்க
ஏன் ரெண்டு நிமிஷம் போறியா? வா.
ஏய் அடி பாவி, உனக்கு என்னடி பாவம் செய்தேன்? அடி தேவடியா.
ஏய், இப்பதானே சொன்னேன், பொறுமையா சொல்லு.
எல்லாருக்குமே தெரியும் நீ தேவடியான எல்லாருக்குமே தெரியுமாடி?
எல்லாருக்குமே தெரியும், அதான் பொறுமையா சொல்லு, பொறுமையா சொல்றா.
உன்ன நினைச்சி பாட்டு பாடிச்சு தங்கமே ஞான தங்கமே, என்ன நினைச்சி நானும் சிரிச்சு தங்கமே ஞான தங்கமே.
ஒன்னு நினைச்சு பாட்டு படிச்சு தங்கமே யாழ தங்கமே, என்ன நினைச்சு நானும் சிரித்தேன் தங்கமே யாழ தங்கமே.
அடி பாவி, உன்ன நினைச்சி பாட்டு பாடிச்சு தங்கமே ஞான தங்கமே, என்ன நினைச்சி நானும் சிரித்தேன் தங்கமே ஞான தங்கமே. இந்த வானம் அழுதாத்தான் இந்த பூமியே சிரிக்கும், வானம் போல் சிரிப்பே அந்த வாழ்க்கையும் இருக்கும்.
உணர்ந்தேன் நான் ஒன்னு நினைச்சு பாட்டு படிச்சு தங்கமே யாழ தங்கமே, என்ன நினைச்சு நானும் சிரித்தேன் தங்கமே யாழ தங்கமே.
ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம் மற்றவரை நானே குற்றம் சொல்ல வேண்டும். ஏய் அடி தேவடியா,
ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம் மற்றவரை நானே குற்றம் சொல்ல வேணும்.
கொட்டு மழைக்கானோ உப்பு விற்க போனி காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனி தப்பு கணக்கு போட்டு தவித்து தங்கமே ஞான தங்கமே,
தப்பு கணக்கை போட்டு தவித்து தங்கமே யாழ தங்கமே,
பட்டமிடகே புத்தி தெரித்து தங்கமே ஞான தங்கமே, புரிந்தாய் எனக்கு உனக்கு
உணர்ந்தேன் நான் ஒன்னு நினைச்சு பாட்டு படிச்சு தங்கமே ஏழு தங்கமே, என்ன நினைச்சு நானும் சிரித்தேன் தங்கமே ஏழு தங்கமே.
கண்ணீரண்டில் நான் தான் காதல் என்ற கோட்டை கட்டி வைத்து பார்த்தேன் ஒரு
கண்ணிரண்டில் நான் தான் காதல் என்னும் கோட்டை கட்டி வைத்து பார்த்தேன் கிய ஒரு
கண்ணீரண்டில் நான் தான் காதல் என்ற கோட்டை
கட்டி வைத்து பார்த்தேன்.
ரச ஒரு வார்த்தை உள்ளபடி போகும் நீ அவத்தினாலும் நட்பு விதையாவும் நல்ல மரமா ஆடு வரைக்கும் ஆடி இருப்போம் தங்கமே ஞான தங்கமே.
ஆடு வரைக்கும் ஆடி இருப்போம் தங்கமே ஞான தங்கமே.
ஆட்டம் முடிந்தால் ஓட்டம் பிடிப்போம் தங்கமே ஞான தங்கமே. நல்ல புரிந்தாய் எனக்கு தண்ணி உனக்கு
உனக்கே நான் உன்னை நினைச்சு பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே. என்ன நினைச்சு நானும் சிரிச்சேன் தங்கமே ஞான தங்கமே.
அடி பாவி, உனக்கு என்னடி பாவம் செய்த நான்?
இந்த நாட்டிலே இருக்க கூடாதுடா.
நாடு நகரம் வேண்டும் என்றால் கேட்டிருந்தா பிச்சை போட்டிருப்படி.
ஏய், யாருக்கு யாரா பிச்சை போடுறது? ஒரு ஆடவர் இடத்துல நேரடியாக வந்து கேட்டால் எந்த ஒரு பொருளையும் கொடுக்க மாட்டான். அதனால தான் நான் சூட்சுமம் செய்வேன்.
டேய், நான் எப்பேற்பட்டவனா?
ஆ,
நீ கேட்ட உடனே நான் தூக்கி தூக்கி கொடுத்தடி.
யாரு நீயா? நீயாடா?
டைம் இல்லையா கொடுத்துருப்பேன்.
ஏய்,
எனக்கே பத்தாது, எனக்கே பத்தாதுன்ற.
ஆ, போடுறா அவனுக்கு, போடுறா.
ஏம்மா
டேய், பொட்டை மேல போத்துறா.
ஏம்மா, யாரை பார்த்தா?
அவனுக்கு போடு.
டேய், என்ன செய்யற?
ஏன் பாடுறேன் இல்ல எட்ட
எங்க?
அவனுக்கு
டேய், கையில போடுறா. டேய், அடி தேவடியா, மனிதனாக பிறந்து விட்டவன்.
என்ன அத்து கத்துற? பொறுமையா பேசு. தேவடியா?
அடி தேவடியா, பெண்ணாக பிறந்து விட்டேன்.
ஆ, அப்படி கேளு.
மம்மதையால் போடுறடே, பயமாகுது. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்றாய்.
நான் போடா, வரக்கூடாது, வரக்கூடாது.
பாட்டே வரல. ஏய், அடி தேவடியா.
இந்த நாடு நகரம் அத்தனையுமே எழுதி வாங்கிவிட்டேன். நானும் என்னுடைய கணவருக்கும் விடியற் காலை ஐந்து மணிக்குள்ளாக நாடு நகரம் அத்தனையுமே மணிமுடி சூட்ட போறேன். எல்லாரும் வாங்க, பார்த்துட்டு போங்க. நல்ல முறையில மொய் ஏத்துனுவாங்க. மொய் எனக்கு வைங்க, பக்கத்து மண்டபத்தில் போய் சோறு துண்டு போங்க.
பல நாட்டு மன்னர்களை சந்தித்து எங்களுக்கு சேர வேண்டிய கப்ப பணத்தை வாங்கி வந்து விட்டேன். இருந்தாலும் நாடும் நாட்டு மக்களும் சோகத்தோடு இருக்கின்றார்களே, என்ன காரணம் தெரியவில்லை. எடா யார் எங்கே வந்துட்டுனா?
எஜமா வந்துட்டீங்களா? உங்களை எதிர்பார்த்தேன்.
எதற்காக?
நாட்டில் நடுவுல நடந்து போச்சு எஜமா.
டேய், அப்படி என்ன நடந்தது?
நேரே வாங்க சொல்லிட்டு போறேன்.